வணக்கம்.
ஹாய்.
ஆமாம், இன்னைக்கு என்னென்னா எங்கள் ஐயா மகிழ் மித்ரனுக்கு, ஐயா குட்டி இங்கே பாரு, எங்கள் ஐயா குட்டிக்கு இன்னைக்கு குலதெய்வம் கோயிலில் வச்சு மொட்டை அடிக்க வந்தோம்.
மொட்டையடிப்பு.
ஆமாம், மொட்டை அடிச்சாச்சுலாமா? காது குத்தியாச்சா? காதை காட்டுற. ஆ, எங்கே ஐயா கோயிலில் வச்சா? ஆமாம், அதெல்லாம் க்ளீனாக பதில் சொல்லுதான். ஆமாம், வெங்கடேச பெருமாள் நாம் போட்டாச்சு. ரைட்டு, முக்கியமான ஃபங்க்ஷன் சிறப்பாக முடிச்சாச்சு.
ஆமா,
என்னம்மா இங்கே பாரு மனுஷன், இங்கே பாரு.
மகிழ் அங்க பாரு.
அக்காவா? அக்கா எங்க? ம், மகிழ் குட்டி என்னம்மா கையில் என்னது வளையலா? மகிழ் க வளையலில் எத்தனை வளையல் கிடக்கு?
எறும்பு திரும்ப
ஒன்று, வேற ரெண்டு, ஆ ரெண்டு. ஆமாம், யாரு யார் எவ்வளோ? இவன் தான் ஐநூறுரூவா போட்டானாடே.
எங்க?
இவன் பையில ஒரு ஐநூறுரூவா வச்சுருந்தோம்.
அது நான் எடுத்துட்டேனே. எங்க இருக்கு?
அப்படியா? ஆ,
தம்பிட்டு உட்காரு.
தம்பிட்டு உட்காருமா. மனுஷா, மயில் ஐயக்குட்டி,
எங்க அப்பா பாரு.
ஐயக்குட்டி.
ஏ
என்ன ஏதாவது சொல்லணுமா?
ஆ, ஏதாவது சொல்லுங்க. என்ன ஃபங்க்ஷனுக்கு வந்தீங்க?
மொட்டை போடுற வீடு விழா.
என்ன, யாருக்கு மொட்டை?
அக்கா
மருமகனுக்கா?
மொட்டை போடுற விழா சிறப்பாக முடிந்தது மருமகனுக்கு.
மருமகனுக்கா? எது? ஆ, சரி சரி.
அதனால சிறப்பா மொட்டை போட்டு காது குத்தியாச்சு.
அது என்ன லேண்டர்?
லேண்டர் மீன்ஸ் அவங்க வந்து லேண்டர் போன அன்னைக்கு பிறந்ததுனால லேண்டர்.
ஃபுல்லா சொல்லு. லேண்டர்னா யாரு?
ஆ, லேண்டர்னா ஆள்.
சந்திராயன் ஸ்பேஸ்ல இறங்குன அன்னைக்கு பிறந்தாங்க.
விக்ரம் லேண்டர் சொன்ன.
சந்திராயன் த்ரீ விக்ரம் லேண்டர், அதனால ஷார்ட் ஃபார்ம் லேண்டர்.
அப்படியா ஐயா? சரி சரி. அத்தைமார்களும் சித்திமார்களும் வீடியோக்குள்ளே வந்து ஹாய் சொன்னாங்க. அப்புறம் அத்தைகளில் ஒரு அத்தை பார்த்திங்கன்னா எப்போவுமே பிள்ளைய வந்து லேண்டர் லேண்டர்னு தான் செல்லமாக கூப்பிடுவாங்க. எதுக்கு அப்படிங்கிறத காரணம் அவங்களே சொன்னாங்க. ஒரு சிலருக்கு சரியாக கேட்டிருக்காதுன்னு நினைக்கிறேன். அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நம்மளுடைய விக்ரம் லேண்டரு நிலவில் போய் தென் துருவத்தில் லேண்ட் ஆன நாளில் தான் எங்கள் பையன் மகிழ்மித்ரன் பிறந்தார். அதனால லேண்டர் லேண்டர்னு அத்தை சொல்லுவாங்க. மற்றபடி மொட்டை போட்டு காது குத்தி பூஜையோட கொஞ்சம் இயல்பாயிட்டார். பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் மகன் நல்லாவே இயல்பாயிட்டார். ஐயா ஐயான்னு வந்து நல்லா சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படி நல்லா இயல்பாக விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. கோயிலுக்குள்ளே அங்கே இங்கேயும் ஓடிட்டு கிடந்தான். அதுக்கப்புறம் வரிசையில் நிற்கிறதுக்கு கம்பி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கம்பி மேலே ஏறிட்டு கிடந்தான். அதுக்கப்புறம் அப்படியே ஒவ்வொருத்தராக வந்து சூடம் தொட்டு கும்பிடுறது, ஒவ்வொருத்தரும் திருநீர் வாங்குறதுன்னு சொல்லி ஆட்களை அப்படியே பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே சாமிக்கிட்டே எரியிற தீபத்தையும் சாமியையும் அப்படியே ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தார். பார்த்துட்டே இருந்து சடக்குன்னு உள்ளே ஓடினான். அப்புறம் பிடிச்சி ஐயா அங்கே நின்று கும்பிடணும் ஐயா சாமியை அப்படின்னோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடவாசலில் இருந்த திருநீர் கொப்பரையை பார்த்துட்டான். அது ஒன்றுக்கு ரெண்டாக இருந்துதா திருநீர் திருநீருன்னு சொல்லி கையை நீட்டிக்கிட்டு திருநீர் எடுக்க போயிட்டார். அப்புறம் மனிஷா தான் தட்டிக்கிட்டி விட்டுறாம அப்படின்னா, சரி தட்டிலாம் விடமாட்டான் அப்படின்ட்டு பக்கத்துலேயே நின்று பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
அதை எடுத்துட்டேன்.
உள்ளேயே கையை விட்டுட்டான்.
தட்டி விட்டுறாம.
சரி ரைட்டு, நம்ம சின்ன பிள்ளை குழந்தையும் தெய்வம் ஒன்றும்பாங்க, அந்த குழந்தைய எடுத்து சாப்பிடட்டுன்னு சொல்லி எடுக்க விட்டேன். அவன் ஒரு குத்தை அள்ளிட்டான். சரி இவ்வளோ திருநீர் சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு, ஐயா கொஞ்சம்தான் சாப்பிடணும் ஐயா, திருநீர் ரொம்ப சாப்பிடக்கூடாது, அது வயிற்றுக்குள்ளே வயிறு வலி வந்துடும் அப்படின்னு சொன்னதும் ஆ சரி அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டான். நம்ம எப்படி ஆக்ஷனில் சொல்லி கொடுக்கமோ அதை அப்படியே பிக்கப்பாக புரிஞ்சுக்கிடுவார். அப்படியே சொல்லியும் காட்டுவான். நம்ம வயிறு வலிக்கும் அப்படின்னா அவனும் ஓ வயிறு வலிக்கும் அப்படின்னிக்கிடுவான். ஆமாம், அதுக்கப்புறம் நல்லா இயல்பு ஆயிட்டார். அப்புறம் கொஞ்ச நேரம் மண்டபத்தில் உட்காந்துருந்து பேசிக்கிட்டு அப்புறம் நேராக கிளம்பி ஊருக்கு வந்தாச்சு. ஃபங்க்ஷன் சிறப்பாக முடிஞ்சுது. எல்லாம் வல்ல தெய்வங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். வேறு பையனுக்கு காது குத்துவாங்களான்னு சொல்லி ஒரு சிலர் நினைக்கலாம்.
மகிழ் சாமி கும்பிட்டியா?
அந்த காலத்தெல்லாம் பார்த்திங்கன்னா ஆண் குழந்தை பெண் குழந்தைன்னு எந்த குழந்தையா இருந்தாலும் காது குத்துறது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாகவே வச்சுருக்கிறாங்க. இடையில தான் பார்த்திங்கன்னா ஆம்பளை பையனுக்கெல்லாம் காது குத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் காது குத்துறதை தவிர்த்துருக்குறாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஒத்த காது குத்தணும் அப்படின்னு சொல்லி ஒத்த காது குத்துவாங்களாம்.
மகிழ், மகிழ் அம்மா பாரு, மகிழ் அம்மா பாரு.
அம்மா ஐயா வீட்டுக்கு போம்மா, தாத்தா வீட்டுக்கு போம்மா. ஆ அம்மாட்ட போ, வீட்டுக்கு போ.
போவோம் வீட்டுக்கு.
இந்த தாத்தா வந்தாச்சு பாரு, தாத்தா போம்மான்னு தாத்தாட்ட போட்டு எடுத்துக்க, எடுத்து எடுத்துக்க. ஆ இறங்கு இறங்கு. மா மாமா கையை பிடிச்சிக்க, மாமா கையை பிடிச்சிக்க.